வணக்கம். இப்போ நான் பார்க்கக்கூடிய பூமி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா இருபத்தஞ்சு சென்டில் விவசாய நிலங்க. இந்த பூமியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Pollachi to Karur main road வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு நல்ல ரோடு பேஸ் வந்துருங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு பார்த்த மாதிரியும் உங்களுக்கு தெற்கு பார்த்த மாதிரியும் அமைஞ்ச கார்னர் சைட்டுங்குது. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்நூறு அடி பக்கம் கிடை- கிடைக்குங்க. மேற்கு பார்த்து தெற்கு பார்த்து கார்னருங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க. தெரியலைங்க. வேறு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக வெங்காயம் தென்னந்தோப்பு தான் அதிகங்க. உங்களுக்கு ஒரு நாலு ஏக்கர் இருபத்தஞ்சு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு ரோடு பேஸ் வந்துருங்க. இதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு பாருங்க எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க இந்த பூமிக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்ச ரோடு பேஸுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு அக்னி மூலை கட்டாகி இருக்குங்க. உங்களுக்கு பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தோப்பு தாங்க, எதுவும் தெரியலைங்க. தாரோடு மட்டத்துக்கே பாருங்க பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மண் அருமையான சிமெண்ட் பூமிங்க. நம்ம வாங்கி கிணறு வெட்டி ஒரு சர்வீஸ் வாங்கிட்டா நல்லா தோட்டம் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு பூளவாடி பிரிவுலேருந்து பார்த்தீங்கன்னா அதாவது பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு பத்து கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குது பூமிக்குங்க. பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சரை கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. மொத்தம் நாலு ஏக்கர் இருபத்தஞ்சு சென்ட்டுங்க. இது நம்ம வேணும்னாலும் பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. மொத்த ஏரியா வந்துங்க நாலு இருபத்தஞ்சுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து முப்பத்தி நாலு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா அனுசரித்து பேசி வாங்கிக்கலாங்க. நாலு இருபத்தஞ்சில் நீங்கள் ரெண்டரை ஏக்கரா வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேகோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டவர் லைன் ஒன்று கிராஸ் ஆகுதுங்க, தெரியுதுங்களா? இது அப்படியே பார்த்தீங்கன்னா தென்வடலா வந்து இந்த டவர் லைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூமியோட வந்து வடகோடு வரைக்கும் போகுதுங்க. நீங்கள் வேணும்னா டவர் லைன் எல்லாமே வாங்கிக்கலாங்க.
மொத்த ஏரியா நாலு இருபத்தஞ்சுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கரா முப்பத்தி நாலு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. இதுபோல் வந்து வேறு ஏதாவது பூமி உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து கிழக்கோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்விடல் அந்த கிழமையில் வந்து ரோடு பேஸாக இருக்கிற மாதிரி வந்து வச்சுங்க. தெற்கு பார்த்த மாதிரி பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. இது பார்த்து தெற்கு பார்த்த மாதிரி கொஞ்சம் ரோடு பேசுங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றி வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம வாங்கி தோப்புறோம் அப்படின்னு தாராளமாக பண்ணிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, பூமி பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.